தெலுங்கு சினிமாவில் அறிமுகமாகி பல படங்களில் நடித்து வந்தவர்தான் நடிகை ரிச்சா. அதன் பிறகு செல்வராகவன் இயக்கத்தில் தனுஷ் நடிப்பில் வெளியான மயக்கம் என்ன திரைப்படத்தில் நாயகியாக நடித்தார். நடித்தது மட்டுமில்லாமல் அந்த திரைப்படத்தில் அவரது கதாபாத்திரம் அவருக்கு ஏற்றாற்போல் உள்ளது என ரசிகர்கள் பலரும் கூறி வந்தார்கள். அனைவரிடத்திலும் அந்த படம் ஒரு ஃபேவரட் மூவியாகவும் இன்றளவும் உள்ளது. அதனைத் தொடர்ந்து சிம்புவுக்கு ஜோடியாக ஒஸ்தி படத்தில் நடித்த இவருக்கு தமிழில் பெரிய அளவில் வாய்ப்புகள் கிடைக்காமல் போனது. இதனால் தெலுங்கு மற்றும் பெங்காலி மொழி படங்களில் நடித்து வந்தார். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நீண்ட நாள் காதலரை திருமணம் செய்து கொண்ட நிலையில் இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. திருமணத்திற்கு பின்னரும் மீண்டும் படங்களில் கவனம் செலுத்தி வரும் ரிச்சாவின் லேட்டஸ்ட் புகைப்படங்கள் தான் தற்பொழுது இணையத்தில் வெளியாகியுள்ளது. அதில் அவர் அடையாளம் தெரியாத அளவிற்கு உடல் எடை கூடி கொஞ்சம் குண்டாக உள்ளார். இந்த புகைப்படங்களை பார்த்த அனைவரும் மயக்கம் என்ன திரைப்படத்தில் நடித்த ஹீரோயினா இது என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.